வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை என்று முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு திதி கொடுப்பதுடன் சில குறிப்பிட்ட முறைகளை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் தானம் அளிப்பது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். அதே போல காகத்திற்கு உணவிடுவது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவை இரண்டுமே சனியுடன் தொடர்புடையது என்பதால் பித்ருக்களின் மனதை மகிழ்விப்பதற்கு இது முக்கிய மிக முக்கியமானதாகவும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் காகத்திற்கு அமாவாசை என்று சாதம் வைப்பதற்கும் முறைகள் இருக்கின்றன. இந்த முறையில் சாதம் வைப்பதால் அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலம் முழு பலனையும் பெற முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு நாளாகவும் சொல்லப்படுகிறது. இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது என்பவர்களும், இறந்த தேதி கூட தெரியாது என்பவர்களும், இதுவரை முன்னோர் வழிபாட்டினை செய்ய தவறிய பாவம் போக்கிக் கொள்வதற்காக உன்னதமான காலம்தான் மகாயால பட்சத்தில் பதினைந்து நாட்கள் என்றும் சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கான காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களும் தினமும் என்னால் தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது முறையாக முன்னோர் வழிபாட்டினை செய்ய முடியாது, பித்ரு வழிபாடு விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாது என்பவர்கள் கண்டிப்பாக அமாவாசை என்று ஒரு நாள் மட்டுமாவது பித்ருக்களை வழிபடுவது, அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுப்பது மிகச்சிறந்த பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். அமாவாசை என்று குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஆற்றங்கரைக்கு சென்று முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. போல காலையில் அவர்கள் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வருவதற்குள் பெண்கள் வழக்கமாக செய்வதைப் போல சாதம் வடித்து வைக்கக்கூடாது என்றும் சொல்லலாம். அன்றைய நாளில் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் சமைக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக பித்தளை பாத்திரத்தில் சாதம் வைக்கக்கூடாது என்றும் சொல்லலாம். தனியாக ஒரு அளவிற்கு அரிசியை எடுத்து அதனை வேக வைத்து வடித்து சாதம் செய்து வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த சாதத்துடன் கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு திரும்பும்போது இரண்டு அல்லது நான்கு தர்ப்பைகளை ஆண்கள் வீட்டிற்கு வாங்கி வருவது ரொம்பவே நல்லது. வீட்டிற்கு வந்ததும் ஒரு தாம்பூலத்தில் கையில் எள் வைத்து தண்ணீர் ஊற்றி இறைக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு வீட்டின் மேற்பகுதிக்கு சென்று தர்ப்பை புற்களை கிழக்கு மேற்காக இரண்டையும் வடக்கு தெற்காக இரண்டையும் வைத்து அதற்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து கையில் தண்ணீர் எடுத்து நெய்வேத்தியம் செய்துவிட்டு பிறகு காகத்தை அழைக்க வேண்டும். kaka என்று கூப்பிட்டவுடன் காகம் அந்த சத்தத்தை கேட்டு வரும். அதற்கு இந்த முறையில் சாதம் வைத்த பிறகு முன்னோர்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து படையலிடுவது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு தீபாராதனை காட்டி தண்ணீர் விட்டு நெய்வேத்தியம் செய்த பிறகுதான் நாம் விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல ஒரு வேளை மட்டும்தான் உணவு அருந்த வேண்டும். காலையில் கண்டிப்பாக விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது.
அப்படி விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது முன்னோர்களின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். முன்னோர்களுக்கு பகலில் படையல் போட்ட பிறகு அதற்கு பிறகுதான் நம் விரதத்தை முடித்து சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல இரவு உணவான பால், பழம் அல்லது மிக எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல காகம் அதிகாலையில் எழுந்து கத்தும் பொழுது நாம் வைக்கும் உணவை உண்ணாமல் உடனே கூட்டத்தினரை அழைத்து பகிர்ந்து உண்ணும் பழக்கம் இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். அதே போல பிறர் காணாத வகையில் ஜோடி சேர்தல், மாலையிலும் குளித்தல், ஏதாவது ஒரு காக்கை இறந்துவிட்டால் அனைத்து காகங்களும் ஒன்று கூடி கரைவது என்பது காக்கை இனத்தில் பொதுவாக உள்ள குணாதிசயம் என்றும் சொல்லலாம். அதே போல ஒரு காக்கை இறந்தால் அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைவது என்பது அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது. போல காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைப்பதன் மூலம் வாழ்க்கையில் திடீரென ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள் மற்றும் விபத்துக்கள், வீண் பழிகள் போன்றவை உங்களை நெருங்க நெருங்காது என்றும் சொல்லலாம். அதே போல செய்வினை கோளாறுகள் உங்கள் வீட்டு பக்கமே வராது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தீராத கடன் தொல்லைகள் கூட தீர்ந்து போகும் என்றும் சொல்லலாம். அதே போல குழந்தை பாக்கியம் தள்ளி போவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலம் உங்களது நியாயமான கோரிக்கைகள் கூட தங்கு தடையின்றி நிறைவேறுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல உங்களது முன்னோர் வழிபாடும் ரொம்பவே முக்கியமாகும். முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம் என்கிற அபரிவிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்கவல்ல அற்புதமான ஜீவராசி காக்கை என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை வேண்டும் என்று நினைக்கும் சுமங்கலி பெண்கள் காக்கையை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதே போல தினமும் காலையில் எழுந்து காக்கைக்கு உணவு வைக்கும் பழக்கம் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். தினமும் காக்கைக்கு சாதம் வைப்பதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல காக்கைக்கு சாதம் வைப்பதன் மூலம் மறைந்த முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் காக்கை வடிவில் வந்து கலந்து கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பித்ருக்களின் ஆசை பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. காகம் சனி பகவானின் வாகனம் என்றும் சொல்லலாம். அதை மட்டும் இல்லாமல் காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காக்கைகளின் நுபூர்வம், பரிமளம், மணிக்காக்கை, அண்டங்காக்கை என காக்கையில் சில வகைகள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அதே போல காக்கையிடமுள்ள தந்திரம் வேறு எந்த பறவையிடம் காண முடியாது என்றும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடத்தில் சென்று அவர்களின் நிலையை அறிந்து அறிவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் காக்கைக்கு உணவு அளிப்பதில் யமன் மகிழ்ச்சி அடைவார் என்றும் சொல்லலாம். அதே போல யமனும் சனியும் சகோதரர்கள் என்றும் சொல்லலாம். எனவே காக்கைக்கு உணவிடுவதன் மூலம் ஒரே சமயத்தில் யம யமனும் சனி பகவானும் திருப்தி அடைவதாகவும் கூறப்படுகிறது. காகம் வீட்டிற்கு முன்பு வந்து கத்தினால் நல்ல செய்தி வரும் அல்லது உறவினர்கள் வீட்டிற்கு வருவார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல காலையில் நாம் எழுவதற்கு முன்பு காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி காகம் கத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு தேடி வரும் காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிடுவது ரொம்பவே நல்லதாகும். காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான் மற்றும் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். போல காகங்கள் மேற்கு திசையில் கத்தினால் எதிர்ப்புகள் அல்லது தடைகள் விலகும் என்றும் சொல்லலாம். அதே போல நல்ல செய்திகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சில சமயங்களில் எதிர்பாராத நன்மைகள் கூட கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல காகங்கள் வடக்கு திசையை நோக்கி கத்தினால் வரவு அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல தொழில், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மேற்கு திசையை நோக்கி காகம் கத்தினால் அனர்த்தங்கள் மற்றும் சண்டைகள், மன அழுத்தம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த திசையில் காகம் கத்துவது நல்ல சகுனம் அல்ல என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காலை நேரத்தில் காகம் கத்தும்போது விசேஷமான நிகழ்வுகள் மற்றும் நண்பர்கள் அல்லது உறவினர்களின் வருகை போன்றவை குறிக்கப்படும் என்றும் சொல்லலாம். அதே போல சில சமயங்களில் மிதமான நன்மைகள் கூட கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மாலை நேரத்தில் காகம் கத்தினால் எதிர்பாராத உறவினர்கள் வீட்டிற்கு வருவார்கள் என்றும் சொல்லலாம் அல்லது நல்ல செய்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டிற்கு பக்கத்தில் காகம் கத்தினால் வீட்டில் ஆரோக்கியம் மற்றும் வளம் மேம்படும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல சில நன்மைகள் கிடைப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாம். காகம் கஞ்சி குடித்தால் வீட்டின் தண்ணீர் இருக்கும் இடத்தில் குடிப்பதன் மூலம் வீட்டின் வறுமை நிலை மாறும் என்றும் சொல்லலாம். அதே போல வசதிகள் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காகம் முகத்தில் விழு விழு விழுந்தால் சிலர் இந்த நிகழ்வை தீய சகுனமாகவும் சொல்வார்கள். அதாவது கவனம், சுத்தம் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதாகும். காகங்கள் சாப்பாடு எடுத்து சென்றால் குடும்பத்தில் ஒரு விசேஷம் அல்லது நல்ல செய்தி கிடைக்கும் என்றும் அர்த்தமாகும். அதே போல காகம் மரத்தில் வந்து அமர்ந்து கத்தினால் சபை கூட்டம், பொதுவாக மற்றவர்களுடன் கூடி நிகழ்வுகள், கூட்டங்கள் போன்றவற்றை குறிக்கிறது என்றும் அர்த்தமாகுமாம். காகங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து அதன் சகுனத்தை புரிந்து கொள்வதே மிக முக்கியம் என்றும் சொல்லலாம். இருந்தாலும் சகுனம் என்பது பொதுவாக முன்குறிப்பு மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. போல காகங்கள் ஆற்றங்கரை ஓரமுள்ள மரங்களில் அமர்ந்து கத்தினால் மழை பெய்யும் என்றும் சொல்லலாம். அதே போல காகம் தங்கள் எதிரே வலப்புறம் இருந்து இடப்புறம் பறந்து சென்றால் லாபம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
அதுவே இடப்புறம் இருந்து வலப்புறம் பறந்து சென்றால் நஷ்டம் உண்டாவதற்கான அறிகுறி என்றும் சொல்லலாம். வீட்டு தோட்டத்தில் உள்ள பசுமையான மரங்களில் காகம் கூடு கட்டுவது நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு கூடு கட்டுவது அந்த வீட்டினருக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்கும் என்றும் சொல்லலாம். அதே சமயம் காகம் பட்டுப்போன தீயினால் எரிந்து போன மரத்தினால் கூடு கட்டுவது எதிர்கால துன்பத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறது என்று அர்த்தமாகுமாம். போல பெண் காகங்கள் மூன்று வயதிலும் ஆண் காகங்கள் ஐந்து வயதிலும் பருவத்தை அடைந்து விடுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியவை ஆகும். இதுவரை உலகில் அதிக வருடம் உயிர் வாழ்ந்த காகமாக கருதப்படுவது அமெரிக்கா காடுகளில் வாழ்ந்த காகங்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை பண்ணிக்கோங்க. Thank you friends.